இது அவசியமற்றது அதில் ஒன்றும் இல்லை இதில் காயம் படுறதுக்கு வேதனைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லையே ஒரு திட்டமிட்டு வேணும்னே ஒரு பலிவாங்கன்னு நினைக்கிறாங்க அதுக்கு செய்கிறாங்க இப்போ அவங்க பேசுனதில் காயம்பட்டதை அவங்க சொல்கிறாங்க நூறு ஆண்டுகளாக ஒரு தமிழ் பேரினத்தை வந்து திராவிடர் திராவிடர்னு சொல்லிக்கொண்டிருந்தா நாங்கள் எவ்வளோ காயம்பட்டிருக்கோம் நாங்க எவ்வளவு காயம் பட்டுருப்போம் என்னுடைய அடையாளத்தை மறைச்சு எனக்கு என் இனத்திற்கு வேற பேர் வைக்க நீங்க யாரு நீங்க யார் அப்ப எவ்வளவு காயம் பட்டிருப்போம் அதிகாரத்தில் இருக்கிறதுனால இதெல்லாம் வந்து சிறைப்படுத்துற அளவுக்கு ஒரு குற்றமா முதல்லதான் கேள்வி காயம் படுறதுன்னா இந்த திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய வாடக வாய்கள் அவர்களுடைய அவங்க அவங்களுடைய வலையுலிக்காரர்கள் அந்த கட்சிக்காரர்கள்லாம் மற்றவர்களே பேசுறதெல்லாம் அவங்க கேட்குறாங்களா இல்லையா ஒவ்வொருத்தரையும் வந்து ஒரு கருத்தியலாக சண்டை போடுறது வேற அரசியலாக மோதுறது வேற கரை எதிர்கருத்து வைக்கிறது வேற தனிப்பட்ட முறையில் விமர்சனங்கள் குடும்பங்களை பற்றி பேசுறது தாய் தேந்தரை பேசுறது பிறப்பை இழிவா பேசுறது அதெல்லாம் இருக்கே அதுக்கெல்லாம் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க வழக்கு கொடுக்க வந்தா வழக்காவது எடுக்கிறீங்களா அவசர அவசரமாக போய் இவ்வளவு தனிப்படை போய் விரைந்து கைது பண்ணி உள்ள சிறைப்படுத்துகிற அளவுக்கு ஒரு பெரிய குற்றமா என்ன சரி பேசினால தப்பு தப்பு அதுக்கு தவறு நான் பேசிட்டதுக்கு காயப்பட்டு இருந்தா நான் வருந்துறேன்னு சொன்னதுக்கு பிறகு விட வேண்டியது அதுக்கு ஒரு பெண்ணை அவசர அவசரமா போய் வேற மாநிலத்தில் போய் கைதி பண்ணிட்டு வந்து சிறைப்படுத்துகிற அளவுக்கு அது ஒரு பெரிய குற்றமா இந்த நாட்டில் மலையை வெட்டி விற்றவன் விற்றுக்கிட்டு இருக்கிறவன் மண்ணளி திங்கிறவன்

நீண்ட காலமாக அந்த நிலத்துக்குள்ள இருக்கிற சிக்கல் உங்களுக்கு புரியுது எதிலிருந்து வருது இப்ப தங்கை ஐரோம் சர்மிலா போராட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்க அப்ப வந்து இராணுவம் வந்து வன்புணர்வு செய்தது உங்களுக்கு சித்திரவதை செஞ்சது இராணுவத்தை எதிர்த்து தான் அதை வெளியேறினா தங்கச்சியில் உண்ணாவிரதம் இருந்தால் பதினாறு ஆண்டுகள் பனிரெண்டு பெண்கள் உடையற்ற உடலோடு நின்று பதாகை ஏந்தி இராணுவமே எங்களை வன்புணர்வு செய் கற்பழின்னு பதாகை எந்த நின்றதை உலகத்தின் முன்னாடி வெக்கி தலைமுணிஞ்சோம் அந்த நிலைமை இருந்தது இப்போ உங்களுக்கு தெரியும் பழங்குடி மக்கள் மலை மலை சார்ந்த அடிவாரங்களில் வாழுகிற பழங்குடி மக்கள் அவர்கள் அதிகமாக கிறித்துவத்தை தழுவியவர்களாக இருக்கிறாங்க கீழே சமநில பிறப்பில் வாழுகிறவர் உயர் இவர்கள் சொல்கிற உயர் சாதி இந்துக்களாக இருக்காங்க இங்கே போய் பழங்குடி மக்களுக்கு இருக்கிற இடஒதுக்கீடு இவர்களுக்கு உண்டு போது உரிமை பிரச்சனையாக மாறுது அதான யதார்த்தம் அந்த இதில் வந்து இந்த தமிழ்நாட்டிலிருந்து போன நீதிபதி நீதியரசர் வந்து அதுக்கு ஒரு தீர்ப்பை கொடுக்க அது பிரச்சனையாக வெடிக்க அது இங்கே கீழே இருக்கிற மக்கள் பிஜேபி ஓட்டர்ஸ் அந்த இஸ்லாம் கிறிஸ்தவர் மக்கள் வந்து காங்கிரஸ் பிஜேபிக்கு எதிரான வாக்காளர்கள்னா அவர்கள் உயிரோ அவர்கள் உரிமையோ உணர்வோ அது பொருட்டாக இவங்களுக்கு தெரியாது அதனால் இந்த கலவரத்தை இந்த ஆட்சியாளர்கள் கட்டுப்படுத்தவோ அதை தடுக்கவோ எந்த முயற்சியும் செய்வா செய்ய மாட்டார்கள் இவ்வளவு உரிய இராணுவ கட்டமைப்பு உளவு கட்டமைப்பு இவ்வளவு பெரிய அதிகாரம் இதெல்லாம் வச்சுக்கிட்டு சொந்த நாட்டுக்குள்ள கலவரத்தை அழைச்சுக்கிட்டு இருக்குன்னா என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க நீங்களே சொல்லுங்க மொத்தமா கூட்டிட்டு போய் ரெண்டு பெண்களை நிர்வாணப்படுத்தி போய் வன்புணரை செஞ்சு கொளுத்து தீ வச்சு கொளுத்துறான் உயிரோட அதுக்கு என்ன நடவடிக்கை நடந்து அது ஒரே ஒரு முழக்கம் இருக்குல்ல பாரத மாதாக்கு சே அவ்வளவுதான் என்ன என்ன கருத்து சொல்ல சொல்லுங்க ஒரு நொடியில் அடக்கலாம் இந்த கலவரத்தை வைக்கலாம் எந்த கலவரத்துக்கு காரணம் என்ன அந்த பிரச்சனையை தீர்க்கலாம் அதிகாரம் அதை விரும்பணும்ல அது இந்த கலவரத்தை ரசிக்கும் திட்டமிட்டு கலவரங்களை உருவாக்குவர்களே ஆட்சியாளர்கள் இருந்தால் அவர்களுக்கு அதை பத்தி என்ன கவலை இருக்கும் என்ன எவ்வளோ இன்னும் ஓராண்டுதான் உள்ளாட்சி தேர்தல் இப்ப நடக்க அண்ணன் தான் கொண்டு வந்த மாதிரியே பிரச்சனை கொண்டு வந்து நீங்க அரியலூருக்கு சுண்ணாம்பு பிரச்சனை மற்ற ஊர்ல மலையை கல்குவாரி ஆக்குறது பிரச்சனை மற்ற ஊர்ல நிலத்தை தொழிற்சாலைக்கு ஆக்கிரமிக்கிறது பிரச்சனை எல்லா ஊர்லயும் பிரச்சனை எல்லா மனுக்களையும் என்கிட்ட இருக்கு இப்ப பிரச்சனைய கேட்கிற இடத்துல இருக்கேன் தீர்க்கிற இடத்துக்கு வரணும்னா ஒரே வழிதான் இருக்கு ஒரே வழிதான் இருக்கு என்னை வெள்ள வைக்கிறது